அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், துலாம் ராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சிக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் எங்கிலும் பல கோடி மக்கள் வாழ்கிறாங்க. அதில் பாதிக்கும் மேற்பட்டவோர் வறுமை நிலையிலும் பொருளாதார ரீதியாக நடுத்தர நிலையிலும் தான் வாழ்கிறாங்க. மறுபுறம் சிலர் மிகுந்த செல்வ செழிப்போடு பலவிதமான இன்பங்களை அனுபவித்தபடி வாழ்கிறாங்க. இதற்கு சமூக பொருளாதார ரீதியான காரணங்களை நாம் குறை கூறினால் ஒரு மனிதன் இன்பமாக அல்லது துன்பமான வாழ்க்கை வாழ்வதை அவன் பிறக்கும் ராசி நேரம் கொண்டு அறியலாம். ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இன்பங்களையும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையும் அனுபவிக்கும் யோகம் கொண்ட துலாம் ராசி பற்றி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட ராசி கட்டங்களில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தான் துலாம் ராசி. இந்த ராசியின் அதிபதியாகவும் இன்பங்களுக்கு காரணமான சுக்கிர பகவான் இருக்காரு. துலாம் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு என்பதால இந்த ராசியில பிறக்கும் நபர்களின் குடும்பம் பெரும்பாலும் ஓரளவு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்கும். இந்த ராசியில பிறந்த ஆண் மற்றும் பெண்கள் நல்ல ஒரு தோற்றப்பொலிவோடு பிறரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சித்தன்மை கொண்டிருப்பாங்க. இத்தகைய துலாம் ராசியினர் தங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே சீரும் சிறப்புமாக வாழ இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதால் நன்மை உண்டாகும். துலாம் ராசினர் தங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் அதிகம் ஏற்பட வெள்ளிக்கிழமைகளை வீட்டில் லட்சுமி மற்றும் குபேர படங்களுக்கு முன்பு சிறிது கற்கண்டு நைவேத்தியம் வைத்து தீப தூபங்களை கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை நூற்றி எட்டு முறை துதித்து வணங்க வேண்டும். பிற கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து சர்க்கரை கற்கண்டு போன்றவற்றை நிவேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்க வேண்டும். வருடம் ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தினமும் சென்று வழிபட்டு வருவது இன்னும் நிறைய பலன்களை நமக்கு தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே பல நன்மைகள் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சூரியன் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பண வரத்து சீராக இருக்குது. வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான ஒரு சூழ்நிலை வரலாம். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னருடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது தொழிலாளர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேரிடலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலைப்பளு ஆகியவை அதிகரிக்கக்கூடியதாகும். மாணவர்கள் அடுத்தவர்களை பற்றி விமர்சனம், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். கல்வியில வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய மனதில் கொண்ட குறிக்கோள்களை அடையும் வரை நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. கெட்ட கனவுகள் உண்டாகலாம். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அபரிவிதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத தனவரவு ஏற்பட்டு ஏற்றம் காண்பிப்பீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் உதவிகளால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியலாம். தங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமான முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு ஆலோசனை கிடைச்சிருக்கு. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகும், லாபகரமாகவும் அமைஞ்சிருக்கு. இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்களுக்கு படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். அரசு பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கு. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சிலருக்கு பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதன் காரணமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். வேலை விஷயமாக தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். கோபத்தை தவிர்த்து வீண் மனஸ்தாபங்களை தவிர்க்கலாம்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். சிலருக்கு பல வகையில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்கள் இது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பான ஒரு நிலையும் மனோபயமும் நிலவக்கூடியதாகும். புதிய தொடர்புகள் ஏற்பட்டு நன்மைகள் ஏற்படக்கூடியதாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். சுப காரியங்கள் ஆகியவற்றில் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வர தாமதமாகும். ஆனால் திடீர் பண நெருக்கடி வரலாம். இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தவர்களிடம் மனஸ்தாபம் உண்டாகலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகக்கூடியதாகும். பணம் வசூல் தாமதப்படக்கூடியதாகும். வீண் அலைச்சல் இருக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தேவையற்ற பயணம் செல்ல நேரிடலாம். கூடுதல் பொறுப்புகள் அடுத்தவர்களுடைய பணிகளை செய்யும் போது நீங்கள் அவற்றை கையா கவனமான முறையில் கையாளுவது நல்லது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனமிட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் உண்டாகலாம். எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களுடன் பழகுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பண வரத்து உங்களுக்கு தாமதம் படலாம். கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருந்தாலுமே உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட்டு திடீர் பயணம் மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சுப செலவுகள் செய்திகள் எதிர்பார்க்கலாம். பல வகையில் தனவரவு ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறமை கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் சுலபமாக அடையலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அரசு பணியில் உள்ளவர்கள் அதிகாரிகளுடைய அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே துலாம் ராசியில பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது பல நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில உச்சமாவதால் நீதி நேர்மைக்கு கட்டுப்படுவார்கள். இந்த இடத்துல சூரியன் நீச்சம் அடைவதால் நாட்டு நிர்வாகத்துல திறமை இருந்தாலுமே நீட்டு வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை உங்கள் நீங்கள் பூஜ்ஜியமாக இருப்பீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு கூட்டாக தொழில் செய்வதையே விரும்பக்கூடியவராகவும் வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்தல நீங்கள் சாமர்த்தியமாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.